ஏய் சீக்கிரம் வாங்கடா, விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? நான் கிளம்பி எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? சீக்கிரம் வாங்கடா. என்ன பூட்டிருக்கு, எல்லாம் உள்ளே தான் இருப்பாங்களா என்னன்னு தெரியலையே. அடே கூப்பிட்டே இருக்கணுமா, எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது? வாங்கடா டேய்.
ஓ டிரைவரே இங்கே வாயா, எல்லாம் வண்டியில் உட்காந்துருக்கோம், நீ பாட்டுக்கு அங்கே போயிட்டு இருக்க. சீக்கிரமா வண்டி லாரிலேயே அடிபட்டுறாத, வா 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 இங்கிட்டு வா. எப்படி உட்காந்துருக்கோம் பார்த்தேல.
ஐயா நாங்கெல்லாம் உட்காந்து எவ்வளோ நேரம் ஆகுது? போய் வண்டி அடியா போய். நீ தான் இப்போ லேட் பண்ணிகிட்ருக்க. எல்லாம் உட்காந்துட்டோம் ஜம்முன்னு. போய் வண்டி எடு போ, நின்றுட்டே இருப்ப.
நான் போகிறேன்டா, வண்டி எடுக்கிறேன்டா. இவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்தாங்க, இன்னி பறப்பாங்க வேகமாக போவா போகணும். சரி, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பழனிக்கு தான் போயிட்டுருக்கோம், நம்ம முருகனை பார்க்க.
வண்டியை திருப்பியா, இங்கிட்டு பாதை இருக்காது, பாட்டுக்கு அங்கே போயிட்டுருக்க. இங்கிட்டு திருப்பி அந்த சைடு தான் பழனிக்கு போகிற ரூட்டு, அங்கிட்டு ஏதோ காட்டுக்குள்ளே போகுது. போகிறவங்களும் எல்லாம் மறைஞ்சிட்டு இருக்காங்க. திருப்பியா சீக்கிரம் வண்டியை. ஆ பரவாயில்லையா, ரிவேஸ் வராமே திருப்பிட்ட. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் ஆட்டிருக்க நீ.
ஏண்டா உங்கள் ரெண்டு பேருக்கும் யாரா முன்ன உட்கார சொன்னது? போய் பின்னால் உட்காருங்கடா. தொண தொணன்ட்டே வருவீங்க ரெண்டு பேரும். இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் பஸ் நிற்கிது, இந்த பஸ்ஸில் வாங்கடா ரெண்டு பேரும் போய்.
ஏயா பிரேக் இப்படி போடுற? பார்த்து ஓட்டியா. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக சொல்லிட்டு நீ பாட்டுக்கு பிரேக் எப்படி போடுற?
வேதடா இருப்பாரு, பெரிய வேதடையா போட்டிருக்காங்க, மெதுவா போ, பாட்டுக்கு தூக்கி எரிஞ்சிடாது எல்லாத்தையும். அப்பாடி, ரெண்டு மூணு வண்டி நிற்கிது, ஒரு பஸ் நிற்கிது, என்னாச்சுன்னு தெரியல. எதில் விடுங்கண்ணே லெஃப்டில்.
அம்மா இப்போ மட்டும் அண்ணன் ஒன்னேன்றா. என்னடா தம்பி, கொண்டு போய் ஒரு லாரிக்காரன் அதில் அடிச்சிருக்கான் வேன்காரன், எப்படி இடிச்சு நிற்கிறான் பாரு. இவன் தான் டிராஃபிக் ஆக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும். ஏ ரிவேஸ் எடுத்து வாப்பாங்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கா, பின்னால் பஸ்ஸெல்லாம் நிற்கிது பாரு. சரி நம்ம போவோம், கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்டா தம்பி. இல்லை அந்த வண்டிலாம் வந்தால் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த ரோடு நல்லா இருக்கும் பார்த்துக்க, நல்லா சல்லு சல்லு சல்லுன்னு வருவாங்க. நம்ம நம்ம ரூட்டை பார்த்து பிடிச்சி போயிட்டே இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் அமைதியாக இருங்கடா. வண்டி ஓட்டும் போது ஏதாவது பேசிட்டே இருக்காங்க. அன்னைக்கு இருக்காச்சுன்னா அப்புறம் வண்டியை எங்கிட்டாவது பாய்ச்சிருவேன் பார்த்துக்க.
ஏன்னா இது என்னென்ன எவ்வளோ பெரிய பாலம் வந்திருக்கு பாருங்க. பழனி போகிற ரூட்டுக்கு 15 கிலோமீட்டரா? 15 கிலோமீட்டர் இருக்குமாண்ணே நீ?
இந்த ஆறு தாண்டா தம்பி சண்முகா நதிம்பாங்க. பார்த்தியா அப்படி பாலம் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுக்காரங்க வண்டி மாதிரி இருக்கு எல்லாம் பார்த்தா, நம்ம ஊருக்காரங்க வண்டி மாதிரி இல்லையே, என்னவா இருக்கும்? சரி போவோம். பார்த்தீங்களா ரெண்டு சைடும் எப்படி இருக்குன்னு தண்ணி. குளிக்கிறீங்களாடா ரெண்டு பேரும் போய்? வண்டி அண்ணங்க நேரம் ஓரத்தில் நிற்கிறேன்.
யோ கோயிலுக்கு போகிறோன்னு எல்லாம் குளிச்சு தான் நீட்டாக கிளம்பி வந்திருக்கோம், அப்புறம் மறுபடியும் குளிக்கிறியாங்கிற. ட்ரெஸ் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரிஞ்சால் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பியா? போயிட்டு வரும்போது பார்த்துக்கோ, வண்டி விடு விடு. நீ செக் போஸ்ட்லாம் இல்லைல்ல,
செக் போஸ்ட்னால வந்தால் அந்த மாதிரி பெரிய பெரிய வேகத்தடை தான் இருக்கும். அதனால நல்லா பிடிச்சிக்கோங்கடா. அடிக்கிற பைக்கில் ரெண்டு பேரும் கண்ணாடியை பார்த்துட்டு போயிடாங்க வெளியே. முன்ன வந்து நம்மளை இம்சை பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க. பாரு எல்லாம் அவன் வாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான்டா பக்கத்தில் டொய் டொய் டொய்ட்டே இருக்கீங்க.
அண்ணே அந்த தெரியுதுண்ணே கோயில், அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோமா? அப்போ எவ்வளோ தூரம் போகணுண்ணே? சூப்பராக எழுதியிருக்காங்க. முன்னே போனால் பக்கத்தில் அங்கேருந்து வியூ இங்கே செம்மையாக இருக்குமே வண்டி போகிறதெல்லாம். சரி அண்ணன் நீங்கள் ஜம்முன்னு கூட்டி போகிறாரு, போய் பார்ப்போம் எல்லாத்தையும். ரொம்ப நாள் நான் வந்ததே இல்லைண்ணே இங்கே, இப்போ தான் வாரேன். வண்டி சூப்பராக ஓட்டுறேன், நீ வளைஞ்சி வளைஞ்சி.
ஏன் வண்டியை கீழே விட்டுருவோன்னு பயம் ஆயிடுச்சு உனக்கு? அதெல்லாம் விட மாட்டேன், கவலைப்படாத, சும்மா சொன்னேன். பாரு லாரிக்காரங்களாம் இப்படி ஏறி வராங்க பத்தியா? இல்லை நீங்களும் வண்டி ஓட்டி பழகிக்கங்கடா தம்பிலா. ஆனால் வண்டி ஓட்ட தெரியணும். நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி வீடெல்லாம் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. நம்மளாம் வண்டி ஓட்டி பழகிக்கணும் அந்த மாதிரி. பாரு ஜம்முன்னு போகிறேன்னா பாரு எப்படி ஏறி வராங்க பாரு. லாரியில் நம்ம தான் ஏறி போகிறோம்ப்பா, சாமி தெரியாமல். ஐயோ கார்காரனே.
அப்போ வண்டியை போகும்போது கூடண்ணே, வண்டி நானும் அவனும் கொஞ்ச நேரம் மாற்றி மாற்றி ஓட்டுறோம். நீ வந்து ரெஸ்ட் எடு சரியானே? இப்படி இப்படி ஓட்டணும்னு மட்டும் சொல்லிக் கொடு, ஜம்முன்னு போயிடுவோம்.
ஏன் எல்லாம் உங்களுக்கு வீடு போகணுன்ட்டு ஆசை இல்லையாடா? நீ வண்டி ஓட்டுறேங்கிற, கொஞ்சமாக ஓட்டி பழக்கம் இருந்தால் கொடுத்தாங்க. பழக்கமே இல்லாமல் வண்டியை தாங்குற. இந்த பக்கத்தில் கோயில் வந்துருச்சு டேய், கொஞ்சம் அமைதியாக இருங்க. எங்கே பார்க்கிங் பண்ணுறதுன்னா கேட்டு பார்க்கிங் பண்ணிடுவோம். வந்தால் வந்துருச்சு பாரு. நீ கீழே வந்து பார்த்த பற்றியா அந்த இடம் தெரியும். இந்த போர்டு தான் அது.
செம்மையாக இருக்குண்ணே. ஆனால் இந்த பழனி மலை மட்டும் இந்த இடத்துல இல்லைன்னு வைங்கண்ணே, இந்நேரம் இதெல்லாம் பிளாட்டு போட்டு எடுத்துருப்பாங்க எல்லாம். ஏதோ கோயில் இருக்கனால இந்த இடத்த விட்டு வச்சுருக்காங்க. இப்போது சூப்பராக இருக்குது கோயில் எல்லாம் நல்லா. இப்போ தான் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க போல் இருக்க. அப்படியே ஓரமாக நிறுத்தினேன். நாங்கள் எல்லாம் உள்ள கோயிலுக்கு போகிறோம்.
நீங்களும் உள்ள போங்க தம்பி, நான் இறங்கி அந்த இங்கேருந்து அந்த வியூ பாயிண்டை மட்டும் பார்த்துட்டு வரேன். சரி அப்புறம் வந்து பாருங்க. சரி இறங்கி இறங்க, ஒருத்தரை இறங்கி விடு. டோரை திறந்தாச்சு. நானும் இறங்கி போய் பார்க்குறேன் அந்த இடத்த எப்படி இருக்குன்னு. உள்ளே போங்கடா, வரேன் அண்ணன். வேறு எப்படி ஜம்முன்னு கட்டி வச்சு போர்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னு. சரி அந்த சைடு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து பார்த்தா அந்த ரோடு நல்லா தெரியும்பாங்க. நானும் ரொம்ப நாளாக பார்த்ததில் வந்துட்டு வந்துட்டு உடனே திரும்பிடுவேன். இன்னைக்கு தான் போகிறேன். செம்மையாக இருக்கெல்லாம் நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்கப்பா. பாருங்க அந்த பச்சை பசேல்னு இருக்கு இங்கேருந்து பார்த்தா. அதான் இங்கே ஒரு வீடு வாங்கிடலாம் போட்டுருக்கு பக்கத்தில். இங்கே இருக்கிறதுக்கு ஏன்னா இடம் அந்த மாதிரி இருக்குது. போய் பார்ப்பா. ஐயோ என்ன பள்ளமாக இருந்திருக்கு. சரி இதுக்கு மேலே அங்கிட்டு போனோம்னா பள்ளத்தில் விழுந்துருவான். அவ்வளோதான், நீ அப்படியே போக வேண்டியதான். என்ன இங்கிட்டு வழி இல்லைன்னா செவுரு பெரிய பெரிய செவரால் ஏற்றி வச்சிருக்காங்க. எப்படி போகிறதுன்னு தெரியலையே. எப்படியா தவி பார்ப்போம்.
ம், தவ முடியாது போல் இருக்கு. எப்படியும் 10-50 அடி வரும் போல் இருக்கே. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நம்ம வண்டிக்கிட்டே போய் இறங்கிடுவோம். ஒரு வழியாக வண்டிக்கிட்ட வந்தாச்சு. இனி போய் முருகனை பார்ப்போம். இவங்கெல்லாம் எந்த சைடு போய் எப்படி பார்த்துட்டு வராங்கன்னு தெரில. நம்ம இந்த வரல போவோம், இந்த வரல போனால் ஷார்ட்கட்டும்பாங்க. போய் பார்ப்போம் முருகர் என்ன வேடத்தில் இருக்காரு பழனியில். ஆமாம், ராஜ வேடத்தில் தான் இருக்காரு. இப்போ ஒரு வழியாக உள்ளே போய் பார்ப்போம். இன்னைக்கு சுதந்திர தினம், அதனால் இன்னைக்கு எல்லாம் எங்கெங்கே போகிறாங்களோ எல்லாம் பார்த்து பத்திரமா போகணும். முருகா, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு புத்தியை கொடுங்க. இல்லை வண்டி ஓட்ட தெரியாமல் ஓட்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுது நிறைய இடத்துல. அதனால எல்லாம் கவனமாக ஓட்டணும்னு உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். சரி, பழனி வராதவங்களாம் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்மளோட வண்டியோட நம்பரை தரேன், கால் பண்ணுங்க, நானே கூப்பிட்டு வந்து விட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கா? இன்னும் உள்ளே போகலாம், அதுக்கு மேலே உள்ளே போகக்கூடாது. நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கணும். பார்த்துக்கோங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா? சரி, நம்மளும் நீ அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஏன்னா இவங்கெல்லாம் கொண்டு போய் அங்கே விட்டு அடுத்த ஜோலியை நம்ம பார்க்கணும். சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.